கருவிகள், பல்லூடக பாடப்புத்தகங்கள், அதாவது இ புக் இவை இருப்பதோடு அதிக நினைவுத்திறன் கொண்டதாகவும் அதிக இடவசதி கொண்டதாகவும் இந்த கணினி வடிவமைக்கப்படுகிறது. வேண்டுமென்றால் காலத்துக்கு ஏற்ப அடுத்த ஆண்டே இதையே அப்டேட் செய்து கொள்வதற்கான வசதிகளும் இதில் இருக்கின்றன. அதனால் இந்த கணினியை அவர்கள் முதல் ஆண்டு வாங்கு வாங்குகிற பொழுது உயர்நிலை பள்ளியிலே அவர்கள் நான்கு வருடம் படிக்க வேண்டும். நான்கு வருடத்திற்குரிய அத்தனை இந்த அப்டேட் பண்ணுவதற்கான வசதிகள் இதில் இருக்கின்றன. ஆகவே செய்து கொள்வார்கள், காலத்துக்கு ஏற்றபடி அதை மாற்றிக்கொண்டே இருப்பார்கள். ஓகே, இதில் எத்தகைய மென்பொருள்களை பயன்படுத்துகிறோம்? இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கூடிய இந்த மென்பொருள்களை பற்றி நான் ஒவ்வொன்றாக சொல்கிறேன். இது ஓரளவுக்கு உள்ள சில மென்பொருள்களை பற்றி தான் இங்கே குறிப்பிடுகிறேன். இன்னும் இதை தாண்டி பல மென்பொருள்கள் இருக்கின்றன. இதை சொல்லிவிட்டு இதில் சில எடுத்துக்காட்டுகளை சொன்னால் உங்களுக்கு விளங்கும் என்பதற்காக இதை இங்கே குறிப்பிடுகிறேன். இந்த ஒரு மென்பொருள் பிரவோ என்று அழைக்கப்படுகிறது. இந்த மென்பொருள் வகுப்பறையிலே மாணவர்களை பேசுவதற்கு அதிக அளவு தூண்டுகிறது. ஏனென்றால் எங்களுடைய முக்கிய நோக்கமாக மாணவர்கள் தமிழில் பேச வேண்டும். அதற்கு எத்தகைய நடவடிக்கைகளை நாம் மேற்கொள்ளலாம், அதற்குரிய மென்பொருள்கள் என்ன, அதை எவ்வாறு நாம் வடிவமைக்கலாம், மாணவர்களுடைய தேவை என்ன, இவற்றையெல்லாம் கருதி அந்த பாடத்தை உருவாக்குகிறோம். இதில் ஒரு எடுத்துக்காட்டு காட்டுகிறேன். இந்த நிகழ்ச்சியை தொலைக்காட்சியிலே மாணவர்கள் பார்த்திருப்பார்கள். ஆகவே இதை போன்ற ஒரு நிகழ்ச்சியை நாமே வடிவமைக்க முடியும். நம்முடைய தேவைக்கு ஏற்ப அதிலே கேள்விகளை நாம் புகுத்திக் கொள்ள முடியும். உதாரணத்திற்கு நம்முடைய தமிழ் மொழியிலே இந்த மரபு தொடர் என்று ஒன்று இருக்கிறது, தெரியும் எல்லோருக்கும். அந்த மரபு தொடரை கற்ப கற்பிப்பதற்கு இவ்வாறான ஒரு முறையை பயன்படுத்துகிறோம், பின்பற்றுகிறோம். இதே போல இலக்கணத்தை பயன்படுத்தலாம், மற்றைய மொழிக்கூறுகளை பயன்படுத்தலாம், பொது அறிவு சம்பந்தமான கேள்விகளை பயன்படுத்தலாம், திரைப்படங்கள் சம்பந்தமான கேள்விகளை பயன்படுத்தலாம். இப்படி மாணவர்கள் எந்தகைய விருப்பப்படுகிறார்களோ அதற்கேற்றபடி நாம் இந்த பகுதியை அமைக்க முடியும். இது ஒரு எல்லோரும் பயன்படுத்தக்கூடிய ஒரு எளிமையான ஒரு மென்பொருள். ஆகவே இந்த வகுப்பறையை நடைபெறுகிற பொழுது ரெண்டு மாணவர்களை அமர வைத்து இந்த நிகழ்ச்சியை நடத்துகிற பொழுது ஒரு மாணவர் கேள்வி கேட்பார், அவர் பதில் சொல்ல வருவார். அவ்வாறு சொல்கிற பொழுது அங்கே ஒரு உரையாடல் நிகழ்கிறது. அடிக்கடி கேள்விகளை தூண்டி தூண்டி கேட்கிற பொழுது அந்த மாணவன் பதில் சொல்கிறான். ஆகவே இந்த மாதிரி உரையாடல்களை நடத்துகிற பொழுது அவருடைய பேச்சு கொஞ்சம் வளர்கிறது, தன்னம்பிக்கை வருகிறது, மற்ற நிகழ்ச்சிகளிலும் துணிச்சலோடு பேசுகிறார்கள். ஆகவே இந்த விளையாட்டின் மூலமாக தமிழை அவர்களிடம் கொண்டு செல்ல முடிகிறது.
அதே போல மற்றொரு போட்டியிலும் செய்ய முடியும். இப்பொழுது இந்த மாதிரி பொது கேள்விகளையும் அதில் உருவாக்கிக் கொள்ள முடியும். ஆக இவ்வாறான நிகழ்ச்சிகளை படைக்கின்ற பொழுது வகுப்பறையிலே ஒரு உயிரோட்டம் நிலவுகிறது. மாணவர்கள் பேசுகிறார்கள். பேசுவதாலே எங்களுடைய நோக்கம் அங்கே வெற்றி அடைகிறது. அடுத்ததாக லெக்டோரா என்ற ஒரு மென்பொருள் இருக்கிறது. இது வந்து மல்டிமீடியா என்று சொல்லக்கூடிய ஒரு சாஃப்ட்வேர். இதுல பல்வேறு வசதிகள் இருப்பதனாலே இதிலே பாடங்களை நாம் உருவாக்க முடியும். அவ்வாறு உருவாக்குகின்ற பாடங்களை இணையத்திலும் ஏற்ற முடியும். அதை மாணவர்கள் வீட்டிலிருந்து டவுன்லோட் செய்து கொள்ள முடியும். ஆகவே சுயமாக கற்று கற்பதற்கு இது ஒரு சிறந்த ஒரு மென்பொருள். இதிலேயும் நாங்கள் பாடங்களை உருவாக்கி எங்கள் இணையதளத்திலே உள்ள பகுதியிலே நாங்கள் ஏற்றி விடுவோம். அவர்கள் அங்கிருந்து அதை தரவிறக்கம் செய்து கொள்கிறார்கள். இங்கே நாட்டுப்புற இலக்கியங்களை பற்றி நாங்கள் கற்பிக்கின்ற பொழுது அங்கே முதலிலே விளக்க குறிப்புகள் கொடுத்து விடுவோம். இந்த பாடத்திலே என்னென்ன இருக்கிறது, என்னென்ன செய்ய வேண்டும் என்பதையெல்லாம் விளக்க குறிப்பாக நாங்கள் அங்கே பதிவு செய்து கொடுத்து விடுவதனாலே மாணவர்கள் அவற்றை கேட்டுவிட்டு அதன்படி பாடத்தை தொடங்குகிறார்கள். தொடங்குகிற பொழுது நாட்டுப்புற இலக்கியங்கள் என்கிற பொழுது அது இந்தியாவிலே பிறந்து தமிழகத்திலே பிறந்த மாணவர்களுக்கு தெரியும். ஆனால் சிங்கப்பூரில் இருக்கிற அந்த மாணவர்களுக்கு அவ்வளவாக கேட்டிருக்க மாட்டார்கள். ஓரளவு திரைப்படத்திலே இருந்து ஒரு காட்சிகளையும் பாடல்களையும் அவர்களுக்கு அறிமுகப்படுத்துகிறோம். இப்படி பாடங்கள் போகும். அதற்கு பிறகு பாட உரையாடல், அந்த வாசிப்பு பகுதி, அதில் தெரியாத சொற்களுக்கு பொருள், அதனை ஒட்டிய பயிற்சிகள், இவையெல்லாம் இதில் இடம்பெற்றிருக்கும். இதே பாடங்கள் தொகுப்பாகவும் அளிக்கப்படுகின்றன.
இதிலே பல பாடங்கள் இருக்கின்றன. அந்த முறையிலேயே அமைந்த பாடங்கள் தான் இதுவும். அதற்கு அடுத்ததாக V G L F என்று சொல்லக்கூடிய ஒரு மென்பொருள் எங்கள் கணினியிலேயே பொருத்தப்பட்டிருக்கிறது. வர்ச்சுவல் குளோபல் லேர்னிங் ஃபெசிலிட்டி என்று சொல்வார்கள். இது எம்எஸ்என் மெசஞ்சர் போல. அதனால தனிப்பட்ட வகையிலே அவர்கள் எங்க எங்களுடைய ஆசிரியருடைய கணினியும் மாணவர்களுடைய கணினியும் இணைக்கப்படுகின்றன. ஆகவே எங்கள் இருவருக்கும் இடையே உரையாடல் நடைபெறும். பாடங்களை பற்றிய கருத்துகள் பகிர்ந்து கொள்ளப்படும். தேவைப்பட்டால் நேரடியாக பார்த்து பேச முடியும். நான் என்னுடைய கணினியிலிருந்து அவருக்கு தகவல் சொல்ல முடியும், அவர் அவருடைய கணினியிலிருந்து தகவலை பெற முடியும். நாங்கள் இருவரும் பார்த்துக் கொள்ள முடியும். ஏனென்றால் இதில் புகைப்பட கருவி இணைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே ஒருவரோடு ஒருவர் நேரடியாக வீட்டிலே இருந்தாலும் கூட மாணவர் பேசிக்கொள்வதற்கு இந்த மென்பொருள் மிகவும் உதவியாக இருக்கிறது. அந்த சமயத்திலே இந்த பாடங்களை அவ்வாறு நாங்கள் நடத்துகிறோம். ஃபைல் டிரான்ஸ்பர் என்று சொல்லக்கூடிய ஏதாவது ஒரு பாடத்தை பற்றிய செய்திகளை பரிமாறிக்கொள்வதற்கும் இது உதவியாக இருக்கிறது. அடுத்ததாக நியூஸ் மேக்கர் என்று சொல்லக்கூடிய ஒரு மென்பொருள். இது மாணவர்களிடையே படைப்பாற்றல் திறனை வளர்ப்பதற்கு உதவியாக இருக்கிறது. ஏனென்றால் இன்று தொலைக்காட்சி நிகழ்ச்சியில எவ்வளவு நிகழ்ச்சிகளை பார்க்கிறார்கள். அந்த நிகழ்ச்சியை பார்க்கிற பொழுது அதிலே எவ்வாறு செய்தியாளர் செய்தியை பேசுகிறார், எப்படி தகவலை திரட்டுகிறார் என்பதையெல்லாம் மையமாக வைத்துக் கொண்டு இந்த பாடங்களை மாணவர்கள் உருவாக்குகிறார்கள். இதற்குரிய வழிகாட்டிகளை நாங்கள் கொடுத்து விடுவதாலே மாணவர்கள் அந்த வழிகாட்டியின் வழியாக இவற்றையெல்லாம் வடிவமைத்து இந்த மென்பொருளின் வழியாக எங்களுக்கு தருகிறார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். இது கிரசன்ட் பெண்கள் பள்ளியின் தமிழ்ச் செய்தி. செய்திகளின் சாரம் வாசிப்பது ரிதிகா. முதலில் உள்நாட்டுச் செய்திகள். கடந்த மார்ச் பதினெட்டாம் தேதி ரிசார்ட்ஸ் வேர்ல்ட் சென்தோசாவில் அமைந்துள்ள யூனிவர்சல் ஸ்டுடியோஸ் கேளிக்கை பூங்கா பொதுமக்களுக்காக திறக்கப்பட்டது. பள்ளி விடுமுறை என்பதனால் கேளிக்கை பூங்காவுக்குள் நுழைய ஏறக்குறைய இருநூறு வருகையாளர்கள் காத்துக் கொண்டிருந்தனர். இருபது ஹெக்டேர் பரப்பளவு கொண்டுள்ள இக்கே
இதுபோன்ற செய்திகளை அவர்கள் உருவாக்க முடியும். மற்ற மாணவர்களும் செய்திகளை படித்து வகுப்பிலே படைக்கின்ற பொழுது அங்கே படைப்பாற்றல் திறன் வளர்கிறது. ஒரு மாணவருக்கு இன்னொரு மாணவர் சிறப்பாக செய்ய வேண்டும் என்று கருதுகிறார். ஆகவே அங்கே மொழியாற்றலும் வளர்வதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கின்றன. அதற்கு பிறகு my screen வெப்பாம் என்று சொல்லக்கூடிய ஒரு மென்பொருள். இதன் மூலமாக பல சிறப்பான செய்திகளை செய்ய முடியும்.